விவசாயிகள் ஏர் உழுகும் போது காளைகள் கூட ஏற்கலப்பையா கால் கடுக்க காளைகளும் சேர்ந்து உழைச்சதுனால நம்ம காளையை நம்ம அப்பான்னு நினைக்கிறோம். அதே போல குழந்தைகளுக்கும் சரி இதுக்கும் சரி பால் கொடுக்கறதுனால பசுமாட்டை நாம ஒரு மாற்று தாயாக அம்மான்னு நினைக்கிறோம். அதனால நம்ம எல்லாரும் கையெடுத்து வணங்குறோம். ஒருத்தன் சடலமா பாக்குறான், வணங்குறான் ஒருத்தன், ஒருத்தன் அதை சடலமா பாக்குறான்.
ஏர் ஓட்டும் போது மாடு சாட்டையை வச்சு பிச்சு எடுத்துருவாங்க. சாட்டைன்னா மாமா பையன் கிடையாது, சாட்டை. ஐயோ அப்பாவை போய் அடிக்கிறோமே, காளை மாடு அப்பாவா செய்யுது, நம்ம போய் அதை அடிக்கலாமா, ஐயோ பாவம் என்ன பண்றேன், விவசாயத்துக்கு பயன்படுது, அதனால அவங்க மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க எல்லாம் இந்துக்களே இல்லப்பா. விவசாய குடும்பம் அதுக்கு மேல உள்ளவங்க தான்ப்பா இந்துக்கள். ஏன்னா அவங்கெல்லாம் மாட்டுக்கறி சமைக்கிறது இல்லை அப்படின்னு பேசி பாரு நீ. ஒருத்தவங்க மாடை அம்மா அப்பாவா பாக்குறாங்க, வணங்குறாங்க. இன்னொரு குரூப் வந்து மாட்டை சடலமா பாக்குதும்பா. ArasiyalVengayam பார்வையாளர்களான தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் கேட்கிறாரு, மாட்டுக்கறி அப்படின்லாம் வசனம் வச்சிருக்கீங்க, இது மாட்டுக்கறி சாப்பிட்ற சமூகத்தை இழிவுபடுத்துற மாதிரி இல்லையா அப்படிங்கிற கேள்வியை கேட்டார் ஒரு பத்திரிகையாளர். நாங்க மாட்டை சாமியா கும்பிட்றோம், நாங்க காளை மாடை உழவுக்கு பயன்படுத்துகிறோம், பசு மாடை பால் கறந்து பயன்படுத்துகிறோம், அப்போ காளை மாடு தான் எங்களுக்கு அப்பா, பசு மாடு தான் எங்களுக்கு அம்மா அப்படிங்கிறார். நாமளும் விவசாய குடும்பத்திலேருந்து தான் வரோம். நான் உனக்கு ஒன்று சொல்லட்டுமா என்ன, பசுமாடு காளைக்கண்ணுக்குட்டி போட்டுச்சுன்னா, காளைக்கன்று போட்டுச்சுன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? 3 நாளைக்கு கூட வச்சிருக்க மாட்டாங்க அந்த காளைக்கண்ணுக்குட்டியை. 3 நாள்ல பிறந்த அன்னைக்கே கறிக்கு விற்கிறவங்க இருக்காங்க, 3 நாள்ல விற்கிறவங்க இருக்காங்க, ஒரு வாரம் 10 நாள்ல விற்கிறவங்க இருக்காங்க. அவ்வளவுதான். மாடு பால் கறக்கிறதுக்கு எவ்வளவு ஒத்துழைக்குது அதை பொறுத்து 3 நாள், ஒரு வாரம், 10 நாள்ல அந்த காளைக்கண்ணுக்குட்டியை வித்துருவாங்க. ஏன்னா இன்னைக்கெல்லாம் விவசாயம் காளை மாட்டை நம்பி கிடையாது, டிராக்டர் இருக்கு உழுகிறதுக்கு. அதனால பயன்பாட்டுக்கு தனக்கு உதவாத காளைக்கண்ணு குட்டியை பிறந்த அன்னையிலிருந்து ஒரு 10 நாளுக்குள்ள அதை வியாபாரம் பண்ணிடுவாங்க. கறிக்கு தான். கறி சாப்பிட்றவங்க குத்தம்னா விற்கிறவங்க குத்தம் இல்லையானே. ஒரு பெண் குழந்தை பிறந்தா ஒரு காலத்துல எல்லாம் ஐயோ பொம்பளை புள்ள பிறந்துருச்சேன்னு வருத்தப்பட்ட மாதிரி மாட்டுல காளை கண்ணுக்குட்டி போட்டுச்சுன்னா பெண் குழந்தைக்கு வருத்தப்பட்டதை விட அதிகமா வருத்தப்படுறாங்க. அட வேஸ்டா இந்த காளை கண்ணுக்குட்டி போட்டுருச்சு, தூக்கி இதை கசாப்பு கடைக்கு அப்படின்ட்டு 3 நாள் தான் டைமு வந்து பேசிக்கிட்டு இருக்க கேனத்தனமா. இவருக்கு காளை மாடு அப்பாவா, இவர் வெட்டி தின்ன மாட்டார். நாங்களும் இதே விவசாய குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான், நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிடுவோம். எனக்கு தெரிஞ்ச, என் கூட பழகுற, எனக்கு தெரிஞ்ச எல்லாரும் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிற எல்லாரும் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க. எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு எந்த சாப்பாடு வேணுமோ நாங்கள் சாப்பிடுவோம். நாங்கள் எதை சாப்பிடணும்னு முடிவு பண்ண முடியாது. எதை சாப்பிட்றோங்கிறத பொறுத்து நீ மேலே கீழே நீ உட்காந்து முடிவு பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்க முடியாது. பசுநக்கி நீ போய் கோமியத்தை வேணா நக்கிக்கிட்டு இரு. இந்த பசுநக்கி ரஞ்சித்தோட இன்னும் வன்மத்தோட உச்சகட்டம் என்ன அப்படின்னா, அதாவது இவனுங்க இந்த மாதிரியான பசுநக்கி கும்பல் வந்து மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற கும்பல் வந்து மாட்டை அம்மாவா அப்பாவா பார்ப்பானுங்களாம். ஆனா இன்னொரு குரூப் வந்து மாட்டை சடலமா பார்க்கறாங்களாம். எவ்வளோ வன்மம் பாருங்க இவனுக்கு. நீ மாட்டை அம்மாவா பார்த்துக்கோ, மாட்டு மூத்திரத்தை தீர்த்தமா குடிச்சுக்கோ, மாட்டு சாணியிலே குளிச்சுக்கோ, அதை பத்தி கவலை கிடையாது. உனக்கு மாட்டு மூத்திரமே சக்தி வாய்ந்தது அப்படின்னா மாட்டுக்கறி எங்களுக்கு சக்தி வாய்ந்தது தானே நாங்கள் சொல்ல மாட்டோமா? எவ்வளோ வன்மம் இருந்தா மாட்டுக்கறி அப்படின்னு சொல்லாம, இல்லை மாட்டை உணவா பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லாம, ஒருத்தவங்க மாடை அம்மா அப்பாவா பார்க்கறாங்க வணங்குறாங்க, இன்னொரு குரூப் வந்து மாட்டை சடலமா பார்க்குதும்பா. சடலம்னா என்ன? நம்ம சடலம்னு எதை பொதுவாக குறிப்பிடுவோம்? உயிரிழந்த உடம்ப, மனித உடம்ப சடலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி மாட்டை சடலம் அப்படின்னு சொல்லிட்டு பிணத்தை தின்பவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அருவருப்பை அவனோட வயித்தெரிச்சலை எடுத்துட்டு போய் கொடுக்குறான். இவனெல்லாம் நம்மளால மேம்போக்கா கூட ஒரு ஒரு புதுவெளி நாகரிகத்துக்காக கூட இவனெல்லாம் மரியாதையா நம்ம பேச முடியல. இருந்தாலும் பேச வேண்டிய கட்டாயம். சடலங்கிறான். மாடு செத்து போயிட்டா சடலமா இவனுக்கு? மாடை உணவா சாப்பிட்றவங்கள பணத்தை திங்கிறவங்க அப்படிங்கிற மாதிரியான மீனிங்ல சொல்றான். இன்னொருத்த உணவை அவங்க பிணம் அப்படிங்கிறான். அப்போ நீ சாப்பிட்றது என்னடா? நீ கோழி சாப்பிட்டா, ஆடு சாப்பிட்டா, கோழியும் ஆடும் உயிரோட வச்சு தண்ணியில தோச்சு அப்படியே கடிச்சு திங்கிற, அதையும் கொன்னு தானே திங்கிற. கோழியும் ஆடும் அதை சடலத்தை திங்கிறிய, உனக்கு கொஞ்சம் கூட அருவருப்பா இல்லை? பிணம் தின்னியே அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா? ஐயோ இல்லப்பா, எங்க மூத்திர குடிக்கு மாட்டு மூத்திரத்தை மட்டும்தான் குடிப்பான் பசுனக்கி, அவன் வந்து முருங்காய் கத்திரிக்காய் தான் சாப்பிடுவான், தயிரை வலிச்சு நக்குவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட, ஏன்னா இப்போ அவன் சேர்ந்துருக்கிறது மூத்திர கும்பலோட, மாட்டு மூத்திர கும்பலோட, அதனால அவன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட, ஏண்டா முருங்காய் எடுத்துக்க, கத்திரிக்காய் எடுத்துக்க, எந்த காய்கறி எடுத்துக்க, முட்டைக்கோஸ் எடுத்துக்க, செடியிலிருந்து உயிரோட அந்த காம்புல உடைச்சி புடுங்கி எடுத்து கத்திரிக்காய் பொணத்தை திங்கிறிய உனக்கு வெக்கமா இல்லை? முருங்காய் பொணத்தை திங்கிறிய உனக்கு வெக்கமா இல்லை? அருவருப்பா இல்லை? அவ உயிரோட பறிச்சு அந்த உயிரை துடிக்க துடிக்க பறிச்சு எடுத்துட்டு வந்து வெட்டி வேக வச்சு திங்கிறிய உனக்கு கொஞ்சம் கூட கூசுல? முட்டைக்கோஸ் பொணத்தை திங்கிற அருவருப்பா இல்லை அப்படின்னு நம்ம கேட்கலாம்ல. தயிர் வலிச்சு நிக்கினா கூட என்னடா மாட்டுல இருந்து பாலை கறந்து அதுக்குள்ள பாக்டீரியாலாம் செத்து போய் நொதிச்சு கொத கொதன்னு பாக்டீரியாவோட அப்படியே திங்கிறியாடா அப்படின்னு நம்ம அந்த பொணத்தை திங்கிறிய பாக்டீரியா பொணத்தை உனக்கு கொஞ்சம் கூட அருவருப்பா இல்லையான்னு கேட்கலாம்ல. நாம கேட்கணும்னா சின்ன கொத்தமல்லி கருவேப்பில இருந்து எதை வேணா நம்ம போனோம்னு சொல்லலாம், எதை வேணா துடிக்க துடிக்க கட் பண்ணி சாப்பிட்றீங்கன்னு நம்ம சொல்லலாம். ஒருத்த உணவை இன்னொருத்த எவ்வளோ உனக்கு பிடிக்கலையா மூடிட்டு பொத்திட்டு போடா, அடுத்தவன் உணவை சடலங்கிற நீ எல்லாம் மனுஷ ஜென்மமா நடமாடவே தகுதி இல்லாத வாயில நல்லா வருது. ஹெச்ராஜா கும்பல் மாதிரி இல்ல பெரிய பெரிய பண்ணையார்களா முதலாளிகளா ஆள் போட்டு அதை மிகப்பெரிய தொழிலா பண்றவன் வேணா ஏதோ ஒரு மனநிலையில போயிட்டு இருக்கலாம், வந்துட்டு இருக்கலாம். ஏன்னா அவன் ஒரு நாள் வந்து மாட்டை தொட்டு கும்பிட்டு பூஜை பண்ணிட்டு மாடு தான் நம்மளை காப்பாத்துது, மாடு தான் தெய்வம்னு போயிடுவான். விவசாயம் பண்றவன் காளை மாட்டை அடி பின்னிடுவான். ஏர் ஓட்டும் போது ஏர் ஓட்டுறதை பார்த்துருக்கியானே இல்லை வாய்ஸ் அவுடால் விட்டுக்கிட்டு இருக்கியா? ஏர் ஓட்டும் போது மாடு சாட்டையை வச்சு பிச்சு எடுத்துருவாங்க. சாட்டைன்னா மாமா பையன் கிடையாது, சாட்டை சாட்டை கோல். நீ வண்டி மாடு இழுக்கிற காளை மாடை பாரு, வச்சு வெளுத்துருவாங்க. வேகத்தடை இருக்கு, மேடா இருக்குன்னா அடி பின்னிடும், ஓடணும் மாடு. இது ஹராஸ்மெண்ட் இல்லையா? இது கொடுமைப்படுத்துறது இல்லையா? ஐயோ அப்பாவை போய் அடிக்கிறோமே, காளை மாடு அப்பாவாச்சே இது, நம்ம போய் அதை அடிக்கலாமா? ஐயோ பாவம் என்ன பண்றேன் அப்படின்னு பாப்பாங்கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க கூடாது. மாட்டை வச்சே பொழப்பு நடத்துற, மணல் ஓட்டுற, வண்டி ஓட்டுற, வண்டி மாடு வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் அந்த மாட்டை புளிஞ்சு எடுத்துருவாங்க. மாட்டை வச்சு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த விவசாய குடும்பமா இருந்தாலும் ஏர் உழும்போது புளிஞ்சு எடுத்துருவாங்க. ஐயோ பசு மாட்டை தான் தெய்வமா பார்ப்பாங்க, காளை மாட்டை அடிப்பாங்க அப்படின்னா அப்படியும் கிடையாது. நீ பண்ணையில வளர்க்கறது வேணா வேற மாதிரி அந்த மாடுகளை அணுகலாம். கிராமத்துல நிலங்கள்ல காட்டுப்பகுதியில வளர்க்குற பசுமாடாவே இருந்தாலும் அது கொஞ்சம் சில நேரங்கள்ல தறிகட்டு ஓடும்போது, கட்டுப்பாட்டை மீறும் போது வச்சு வெளு வெளுன்னு வச்சு அடிச்சு மூக்காங்கயிறு போட்டு கட்டி இறுக்கி எடுத்துட்டு வந்து கட்டிடுவாங்க. வளர்க்குறாங்க புனிதம் அப்பா அம்மானு ஒன்றும் கிடையாது. அது அந்த மாதிரி அந்த சாதிய புத்தி மனநிலை பழக்கப்பட்டிருக்கு. அது இப்ப பலரால இப்ப இங்க சொல்லப்பட்டுட்டு வருது, இவங்க அந்த மாடோட புழங்குறாங்க, மாடு தான் அவங்களுக்கு வாழ்வாதாரமா இருக்கு, மாடு தான் அவங்கள விவசாயத்துக்கு பயன்படுது, அதனால அவங்க மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. வர்ணாசிரம புத்தி, ஜாதி புத்தி அவங்க ஆள் மனசுல ஆழமா விதைக்கப்பட்டிருக்கு. இந்த மக்கள் மத்தியில ஆழமா விதைக்கப்பட்டிருக்கு. அவனும் மாட்டுக்கறி சாப்பிட்றான், நாமளும் மாட்டுக்கறி சாப்பிட்டோம்னா அப்ப நாம ரெண்டு பேரும் ஒன்னாயிடுவோம், அவன் சாப்பிட்றத நம்ம சாப்பிடாம தவிர்த்துருவோம் அப்படிங்கிற அந்த படுநிலையில வர்றது. மாட்டுக்கறியை சாப்பிட்றதை தவிர்த்துட்டு நீ உயர்ந்த ஜாதின்னு சொல்லிக்கிட்டா, கறியே சாப்பிடல நான் தயிர் சோறு தான் வலிச்சு நக்குவேன்னு சொல்லிக்கிட்டு பாப்பா உன்னை விட உயர்ந்த ஜாதின்னு சொல்றான். இந்த வர்ணாசிரமம் தான் அந்த மூலையில புகுத்தப்பட்டிருக்கு. இங்க மக்கள் மாட்டுக்கறி சாப்பிடாம வீட்டுல சமைக்காம இருக்கிறது, வீட்டுல சமைக்காம சாப்பிடாமன்னு கூட சொல்லக்கூடாது, வீட்டுல சமைக்காம இருக்கிறதுக்கு காரணமே தவிர அப்படியே மாடுதான் சென்டிமெண்ட், விவசாயத்துக்கு உழைக்குது, உழைப்பாளி அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படி பார்த்தா ஆடியும் தான் வளர்க்குறாங்க, கோழியும் தான் வளர்க்குறாங்க, கோழியும் தான் கொஞ்சம் கொஞ்சம் வளர்க்குறாங்க. கூப்பிட்ட உடனே வர மாதிரி தான் கோழி ட்ரெயின் ஆகியிருக்கு. ஆட்டுக்குட்டியும் சொன்ன உடனே கூப்பிட்ட உடனே வந்து பக்கத்துல நிக்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால அழகு பார்த்துக்கிட்டே வச்சுக்கிட்டு இருக்காங்களா? அறுத்து சாப்பிடல ஆட்டை வெட்டி சாப்பிடல. மிஞ்சி போனா இவங்களோட கருணை எந்த அளவுக்கு இருக்குன்னா, ரொம்ப பழகி சொன்ன பேச்செல்லாம் கேட்குற மாதிரியான ஆடாவோ கோழியாவோ இருந்துச்சுன்னா அதை வித்துட்டு வேற ஆட்டு கோழி கறி எடுத்துட்டு வந்து சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான் இவங்க இந்த கருணை எல்லாம். அதனால அடுத்த உணவுல உன் ஜாதி மயிரை ஏற்றத்தாழ்வை வன்மத்தெல்லாம் இங்க கக்கிக்கிட்டு இருக்க கூடாது. ஜாதியினாலையும் வர்ணாசிரமத்தினாலையும் தான் விவசாயம் பண்ற மக்களோ ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிற மக்களோ கறியை மாட்டுக்கறியை வீட்டுல சமைக்கலையே ஒழிய மற்ற வேற எந்த சென்டிமெண்ட்டும் இதுக்கு காரணம் கிடையாது. இந்த மாட்டுக்கறி மேட்டர் பேசிக்கிட்டே அண்ணன் சொல்றாரு, ஆமாண்ணே நான் சுத்த தமிழன் தான், தூய இந்தியன், நான் இந்து, அப்புறம் நான் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டேன் அப்படி இப்படின்னு கதை விடுறாரு. அண்ணே நீ சுத்த தமிழனா இருந்துக்கோ, தமிழன்னு சொல்றவன் தமிழை வளர்க்குறன்றவன்லாம் வீட்டில் அவன் பிள்ளைங்களுக்கு தமிழ் பேர் வைக்க மாட்றானுங்க. அண்ணன் பசுநக்கி ரஞ்சித்தும் அந்த மாதிரி தான், அவங்க பிள்ளைங்க பேரும் எதுவும் தமிழ் பேர் இல்லை. தமிழங்கிறாரு, இந்தியங்கிறாரு, இந்துங்கிறாரு அண்ணன் பசுநக்கி அண்ணன். இந்து மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கெல்லாம் இந்து இல்லை அப்படின்னு உன் ஓனரான இந்து முன்னணியையோ உன் ஓனரான எச் ராஜாவையோ RSS பார்ப்பன கும்பலையோ சொல்ல சொல்லேன் பார்ப்போம். ஏன்னா பசுநக்கி ரஞ்சித் நானே உங்க கூட பலமா பக்க பலமா நிற்கிறேன், நான் இருக்கேன், நீங்க எதுக்கு மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களையெல்லாம் நம்ம கூட சேர்த்து இந்துன்னு சொல்லிக்கிறீங்க? அவங்களையெல்லாம் பிரிச்சு தனி கேட்டகரி ஆக்கிடுவோம், அவங்க இந்து முதல்ல வேற மதம் தனியா பிரிச்சிருவோம் அப்படின்னு உன் ஓனருக்கு கிட்ட பேசின நீ தில் இருந்தா. மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கெல்லாம் இந்துக்களே இல்லப்பா, விவசாய குடும்பம் அதுக்கு மேல உள்ளவங்க தான்ப்பா இந்துக்கள், ஏன்னா அவங்கெல்லாம் மாட்டுக்கறி சமைக்கிறது இல்லை அப்படின்னு பேசி பாரு. நீ ஒன்னாலையும் பேச முடியாது, உன் ஓனராலையும் பேச முடியாது, உங்களுக்கெல்லாம் அப்பனா இருக்கிற RSS ஆலையும் பேச முடியாது. உங்களுக்கெல்லாம் எலும்பு துண்டும் பிஸ்கெட்டும் போடுற அந்த RSS காரனால கூட பேச முடியாது. நீ இந்துன்ற, அவங்களும் இந்து தான், மாட்டுக்கறி சாப்பிட்றவன் தான், அப்புறம் ஏன் அவன் மேல வன்மத்தை கக்கிற? நீ இந்துக்கு எதிராக இந்து ஏன்டா படம் எடுக்கிற? இந்துக்கு எதிராக இந்து ஏன்டா வன்மத்தை கக்கிற? சக இந்துவை இன்னொரு இந்து எதிரியா காட்டி நீ சோறு திங்கணும்னு அவசியம் என்ன இருக்கு? என்னடா இது இந்த பசுநக்கியவே நிறைய பேசிக்கிட்டு இருக்கானே, அடுத்தடுத்த வீடியோவை போட்டுட்டு இருக்கானேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் ஒரே நேரத்தில் பேசினதை தான். ஏன்னா கிட்டத்தட்ட 40 நிமிஷத்துக்கும் மேலே இந்த பசுநக்கி சமூக விரோத கருத்துக்களை கொடிய விஷத்தை பேசி வச்சிருக்கான். எல்லாத்துக்கும் நம்ம எதிர்கருத்தை மறுப்பை நம்ம தெரிவிக்க வேண்டியதாக இருக்கு. இல்லைன்னா அது விஷமா பரவிடும் சமூகத்தில். அப்படிங்கிறதுனால மிக நீண்ட வீடியோவா நீண்ட பதிவா இது இருக்கிறதுனால உங்களுக்கு ஒவ்வொரு கருத்தையும் பிரிச்சு போடுறேன். இதனோட தொடர்ச்சியா இல்லை இறுதி பதிவா இன்னொரு பதிவும் உண்டு, நீளமா போனதுனால பிரிச்சு போடுறோம். தொடர்ந்து இதையே பேசுறதா நினைச்சுக்க வேண்டாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.